ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் எங்கள் அம்மா வீட்டில் ஒரு 13 மல்லிகைப்பூ செடி இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. அந்த செடியை ஒன்று நான் வீட்டிலேருந்து நான் எடுத்துகிட்டு வந்துட்டேன். அதை எடுத்துகிட்டு வந்து என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் சடனாக வந்து அந்த பேக்கில் வச்சுட்டேங்க. அதுக்கப்புறம் பார்த்தா அது வந்து துணுக்கவே இல்லை, லேட் ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் சரி நம்ம கார்டன் சைடில் கார்டன் மாதிரி நாங்கள் வச்சுருக்கோம், நாங்கள் அதில் வச்சிடலான்னு சொல்லிட்டு மண் எடுத்து தோண்டி தரையில் வச்சுட்டோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அது வச்சிட்ட அப்புறம் அது மேலே இருக்கிற அந்த இதெல்லாம் வந்துட்டு பெரிய பெரிய தண்டை விட்டுட்டு மீதி இருக்கிற அந்த சின்ன சின்ன அந்த கிளாய் மாதிரி இருக்குல்லங்க, அதை மட்டும் நான் வந்து கட் பண்ணி விட்டுட்டு தண்ணி ஊற்றி விட்டுட்டேங்க. என் பொண்ணு வராமல் இருப்பா, அவள் வந்துட்டாங்க. வந்து ஹெல்ப் பண்ணுறேன்னு சொல்லிட்டு ஹெல்ப் பண்ணிட்டு இருந்தேன். இந்த மாதிரி எல்லாம் கட் பண்ணிட்டேங்க. கட் பண்ணிட்ட அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ரிசல்ட்டு பயங்கரமாக வந்துச்சுங்க. பாருங்கள், நீங்களே பாருங்கள் எந்த அளவுக்கு வந்துட்டு பூ விட்டுருக்குன்னு சொல்லிட்டு. செடி பார்த்தா சின்னசாக தாங்க இருந்துச்சு. அப்புறம் பார்த்தா நான் நினச்சி கூட பார்க்கல இந்த அளவுக்கு வரும்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி பேக்கில் வைக்கிறத விட இந்த மாதிரி தரையில் வச்சா தாங்க பெஸ்ட் எப்பவுமே மல்லிகைப்பூ செடி.